இன்றைக்கி திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்காக போயிரும் ஈவினிங் ஆறு மணிக்கு அங்கே இருப்போம் உங்களை பார்த்துட்டு ஆறு மணிக்கு கிளம்புனா ஏழு மணிக்கு அங்கே போயிடுவோம் நீங்கள் தான் வச்சதெல்லாம் கேட்கணும் ஆமாம் இவ்வளோ தான் முதலமைச்சர் பொறுப்பாக தான் போன சனிக்கிழமேருந்து அவர் செயல்பட்டு வருவதாக தான் தமிழ்நாடு அரசாங்கமாக இருக்கட்டும் காவல்துறை சரியாகத்தான் செயல்பட்டு வருவதாக தான் நான் நினைக்கிறேன் முதலமைச்சருக்கு ஒன்று யாரையும் கைது செய்து விட வேண்டும் என்கிற நோக்கம் இருப்பதாக டே ஒன்லேருந்து தெரியுது அன்னைக்குமே நீங்கள் ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் கேட்டப்போ கூட நாங்கள் அந்த ஆணையத்தோடைய அறிக்கை வந்த பிறகு தான் நாங்கள் மற்ற இதெல்லாம் முடிவெடுப்போம் சொல்லியிருக்காங்க நாற்பத்தி ஒரு உயிர்கள் அநியாயமாக உயிர் திறந்திருக்கிற நேரத்தில் எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் இருக்குது அதில் கைதுகள் செய்ய வேண்டிய அவசியமும் அரசாங்கத்துக்கு இருக்குது இது ஏதோ நான் அரசாங்கத்துக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு இல்லை நடக்கிறதா நான் உங்களுக்கு தெரியும் நியூட்ரலா நம்ம பார்க்குறப்ப ஒரு குடிமகனாக பார்க்குறப்ப எல்லாம் சரியாக தான் நடக்குது இதில் தாவாய்க்காக ஒன்றும் திட்டமிட்டு இது செய்யலை இது வந்து ஒரு விபத்து தான் அவர்கள் வந்து கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள் ஆர்வத்தில் அந்த நிர்வாகிகள் அவர்கள் தலைவர் வரும் பொழுது நிறைய கூட்டத்தை காட்ட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இருந்தாலும் அனுபவம் குறைவுனால அவங்களுக்கு அவ்வளோ தொண்டர்கள் வந்திருக்கின்ற இடத்துல அவர்களுக்கு உரிய அடிப்படை வசதிகளை இப்ப நம்மலாம் கூட்டம் போட்டோம்னா ஆர்ப்பாட்டம் அறிவிச்சா வெயில் நேரமாக இருந்தா கூட அவர்களுக்கு எல்லாம் குடிக்க தண்ணீர் பிஸ்கட் எல்லாம் கொடுப்போம் எல்லா கட்சிகளும் செய்வாங்க அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் அது கூட அவங்க வேணுங்கன்னு செய்யலாம் நம்ம சொல்லல அதற்கு திரு விஜய் அவர்கள் அதில் அந்த விபத்தை பார்த்தது மிகவும் மனது உடைந்து போயிருப்பார் இது எல்லோருக்கும் உள்ளதுதான் அது அவங்க முதல்வர் அவர்கள் சொன்னது போல எந்த தலைவருமே அவங்க கட்சி தொண்டர்களோ நிர்வாகிகளோ இறப்பதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் விரும்ப மாட்டார்கள் என்று அவர் யதார்த்தமாகவும் சொல்லியிருக்கார் ஆனால் நான் நினைக்கிற திரு விஜய் அவர்கள் இதுக்கு தார்மீக பொறுப்பேற்றிருந்தால் நேற்று நீதிமன்றம் கூட அவர் மீது அவர்கள் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கார் தார்மீக பொறுப்பேற்றிருந்தால் ஒருவேளை அது வந்து பழி நமக்கு மீது வந்து விடுமோன்னு அவருடைய ஆலோசகர்களோ இல்லை வழக்கறிஞர்களோ சொன்னதுனால அவர் அப்படி பேசியிருப்பாரோ அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் இது யாரையும் நான் வந்து சப்போர்ட் பண்ணி சொல்லலை அது தார்மீக பொறுப்பு தாவேகாவுக்கு தான் இருக்கு அவர்கள் ஒன்றும் திட்டமிட்டு எந்த முயற்சியும் செய்யவில்லை என்றாலும் தார்மீக பொறுப்பை தாபேக்கா ஏற்றிருந்தால் அதன் தலைவர் ஏற்றிருந்தால் இவ்வளவு தூரம் நீதிமன்றத்தில் போய் பேர் நீதி அரசர் கூட இவ்வளவு வருத்தம் தெரிவித்திருக்கின்ற அளவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிற அளவுக்கு சென்றிருக்காது நடந்தது எல்லாம் நடந்துட்டு இதுல என்ன நிறைய தலைவர்கள் இதுல நண்பர் சீமான் எல்லாம் எதுலேயுமே உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர் கூட அதுல எல்லாம் ரொம்ப சரியாக பேசினார் முதல் நாள்ல இருந்து இன்று வரை அவர் வந்து அவருடைய கருத்துக்கள் சரியா தான் இருக்கு ஆனா வழக்கம் போல அண்ணன் பழனிசாமி அந்த பதவி வெறியில நான்கரை ஆண்டு முதலமைச்சராக இருந்து மக்கள் வரி பணத்தை எல்லாம் ருசித்தவர்கள் அந்த ருசி கண்ட பூனை மாதிரி எப்படியாவது பதவிக்கு வந்துவிட வேண்டும் அதிகாரத்தை கைப்பற்றிட வேண்டும் பதவி ஆசையெல்லாம் தாண்டி பதவி வெறியில அவர் பேசுவதும் அவர் என்னமோ ஆட்சியாளர்கள் தான் காரணம் ஆளுங்கட்சி தான் காரணம் இதுல சதி இருப்பது போல அவர் எடுத்துக்கொண்டு ஆடு நினைவு ஓனாய் அழுகிறது போல தாவரக்காவிற்காக அவர் வக்கீலை போல வாதப்பட்டு இருக்காரு நம்ம உள்ள சொல்லுவாங்க வீடு பத்திக்கிட்டு இருக்கிறப்ப சுருட்டுக்கு நெருப்பு கேட்ட மாதிரி அவர் கூட்டணி கணக்கெல்லாம் அந்த நேரத்தில் இன்னும் அவங்க போன சனிக்கிழமை நேரம் அந்த நாற்பத்தி ஒரு பேரும் போல் நன்றாக உயிரோடு இருந்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை அதையெல்லாம் கூட அவர் பொருட்படுத்தாமல் அவர் வழக்கம் போல அவருடைய நடவடிக்கை அநாகரிகமாக இருக்கிறது கூட்டணி கணக்குகளை பேசி இது கூட்டணி பேசுகிற நேரமா திரு விஜய் அவர்கள் கூட்டணி பற்றி பேசக்கூடிய மனநிலை இருப்பாரா நான் கூட ஊடகங்கள் எல்லாம் பாக்குற சில வந்து கூட்டணி சம்பந்தமா பேசுறாங்கன்னு நிச்சயம் யாருமே இந்த நேரத்தில் இத்தனை பேர் பலியாகி இருக்கிறார்கள் இன்னும் அவர்கள் கட்சி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது இந்த நேரத்தில் அவர் கூட்டணி பற்றி பேசுவதெல்லாம் எந்த ஒரு மனிதருக்குமே இருக்காது எந்த ஒரு தலைவருக்கும் இருக்காது ஆனா பழனிசாமி அவர்கள் ஒரு ஊரா போய் கூறுறதை பார்த்தா அவரை கூட்டணிக்கு கூட்டணி வர வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் பழனிசாமி தலைகீழ நின்னாலும் இந்த முறை அவரை வீழ்த்தாமல் அம்மா மக்களுக்கு முன்னேற்ற கழகம் ஓயாது தமிழ்நாடு முழுவதும் எங்கள் தொண்டர்கள் அவருடைய ஓனாய் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க ஏன்னா துரோகத்திற்கே பெயர் பெற்றவர் இன்றைக்கு அவர் வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை வேரத்தில் பதிமூணு பேரை துப்பாக்கியால் குருவிய சுடுறது போல சுட்டு வர்ணமடைந்த சமயத்தில் இவர் அங்கு செல்லவில்லை ரொம்ப நாள் கழித்து பயந்து கொண்டு காவல்துறை கையில் இருந்தாலும் பயந்து பயந்து போனார் அன்றைக்கு சேலத்தில் இருந்தோம் நான் தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிறார் ஆனால் இந்த விஷயத்தில் முதலமைச்சர் பார்த்த உடனே உடனே விட்டார் இன்றைக்கு கூட நான் அரசியலாக பேச விரும்பவில்லை ஆனால் சில கட்சி தலைவர்கள் இந்த விஷயத்திலே அரசியலாக்குவதோ அந்த குடும்பங்கள்லாம் தொலைக்காட்சிகளையோ இந்த செய்திகளை பத்திரிகைகளோ படித்தா எவ்வளவு வருத்தப்படுவார்கள் நமது வீட்டில் தாவிட இலவு இவங்க நம்மளை வைத்து அரசியல் செய்கிறார்களே என்று எண்ணுகிற அளவுக்கு மிக மோசமான நிலையில் சில தலைவர்கள் பேசுவதும் இதுல என்ன சதி இருந்துட முடியும் இது ஒரு விபத்து இதில் திட்டமிட்ட சதியோ எதோ இருக்காது கூட்டுறாங்க நெரிசல் அதிகமாகுது அந்த நெரிசலில் நிறைய பேருக்கு தண்ணீர் இல்லதுனால அவர் மூர்ச்சை ஆகிறார்கள் அதில் மிதிப்படுறாங்க இதான் நடக்குது பார்க்குறோம் நம்ம இதை கடந்த ஒரு வாரமாக இதை வைத்துக்கொண்டு எவ்வளவோ அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் உச்சத்தில் போய் பழனிசாமி கூட்டணிக்காக போய் ஒரு ஊரா போய் எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில் ஆளுங்கட்சியை சாட்டுறது வேற ஆனால்

தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களும் வந்தது பிரதமர் அனுப்பி தான் வந்தாங்க அவர்கள் வந்து விட்டு அவர்கள் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் வந்து ஒரு மற்றவர்கள் போல் இல்லாமல் அவர்கள் சரியாகத்தான் பேசிவிட்டு சென்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு தான் உண்மையிலேயே பழனிசாமிக்கு இணையாக பாஜகவும் அரசியல் செய்வது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது தூத்துக்குடி சம்பவத்தப்போ இந்த மாதிரி எந்த குழுவும் அல்ல கரெக்டா தூத்துக்குடி சம்பவத்தப்போ எந்த குழுவுமே வரல அங்கே பதிமூணு பேர் உயிர்களை ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் என்று அவர்கள் போராடியது போது எவ்வளோ பெரிய கலவரங்களை ஏற்படுத்தி அங்கே அவங்க பதிமூணு பேர் உயிர்களை காக்கை குருவி சுட்டு மாதிரி சுட்டு போட்டப்ப ஒன்றும் இந்த குழுவெல்லாம் இல்லை ஆனால் அந்த குழுவில் வந்தவர்கள் பேசியது பழனிச்சாமிக்கு இடையாக இருந்தது இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க அதில் வந்தவர்களே கும்பமேளா மரணங்கள் போது என்ன கருத்து சொன்னார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் எல்லா மக்களுக்கும் தெரியும் ஊடகங்கள் பத்திரிகைகள் மூலம் எல்லா செய்திகளும் உலகத்தில் எங்க எது நடந்தாலும் உடனே பட்டி தொட்டியெல்லாம் சென்றடையுது அதனால செய்து இந்த கொடிய துயரத்தை மரணத்தை அரசியலாக்காமல் இது போன்ற கொடுமையான சம்பவங்கள் ஓர் உயிர் கூட நமது அரசியல் கட்சிகள் சார்பாக கூட்டங்களோ மாநாடுகளோ ஊர்வலங்களோ கண்டன ஆர்ப்பாட்டங்களோ நடைபெறும் போது ஏற்படாமல் கட்சிகளும் சரி காவல்துறையும் இதை வருங்காலத்தில் கையாள வேண்டும் அதுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் இதை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேண்டுகோள் இவர் வந்து அந்த விமான நிலையத்திலேருந்தே அப்படியே அந்த ரோடு ஷோ அந்த முன்னாடி ஒரு ஐநூறு பேர் ஆறு ஆயிரம் பேர் அப்படியே ஆட விட்டு வெயில்ல இவர் ஏசி இந்த வண்டிகளை உட்காந்துட்டு அப்படியே சோசா வராரு அது அது எந்த ஒரு நியாயம் எல்லார் வேன்கள்லயும் ஏசி தான் இருக்கு இல்ல இல்ல உண்மையை சொல்லல இப்ப நான் போற வேன்ல ஏசி தான் இருக்கு நாங்கள் மக்களை சேர்ந்து கண்ட உடனே அந்த கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி வேன்ல வெளில வர்றதோ இல்ல இறங்கி அவர்களை பார்க்கறதோ நடக்கும் பட் அவர் புதிது தானே அவர் வந்து திரை உலகத்தில் நல்ல அனுபவம் பெற்றிருந்தாலும் அரசியலுக்கு அவர் புதியவர் இன்னொன்று அவரை சுற்றி இருப்பவங்களும் ஒன்றும் நான் குறை சொல்லணும்னு சொல்லலை நிறைய பேர் அவர்களுக்கு அது தெரிந்தவர்கள் தான் யாருக்குமே அரசியல் ரீதியான அனுபவம் இல்லாத காரணத்தினால் நடந்த ஒரு பிழைதானே தவிர இது வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு அதை வந்து தெரிந்து செய்தார்கள் என்று சொல்ல சொல்வதற்கு இல்லை ஆனால் திரு விஜய் அவர்கள் அன்றைக்கு அவருடைய வீடியோ வந்தப்ப அது உண்மையாவே நமக்கு எல்லாம் பாக்குறப்ப கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு ஏன்னா அது தார்மீக பொறுப்பேற்றிருக்கணும் தாவேக்கா அதை விட்டு விட்டு அவர்கள் இதுல சதி இருப்பது போல பேசுவது யாரோ அவரை தவறாக அவரது சட்ட வல்லுநர்களோ இல்லது அவரை சேர்ந்தவர்களோ அறிவுஜீவிகள்லாம் இருப்பாங்கல்ல இதுல நிறைய பேர் அவர்கள் நீங்க வந்து இதுல தார்மீக பொறுப்பேற்றால் இது நீங்கள் பழியை ஏற்றுக்கொண்டது போல் ஆகிவிடும் இது வழக்கில் பாதிக்கணும் அது சொல்லியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது இது வந்து என்னுடைய கருத்து தான் அதை பார்த்ததும் அதுதான் நீதிமன்றமே அதனால தான் இவ்வளவு கண்டனங்களை தெரிவிக்கின்ற அளவுக்கு சென்றிருப்பதாக நான் நினைக்கிறேன் தேவை தேவைட்டாலதான் சொல்லிருக்காரு ஆனா கூட ஹைகோர்ட் நிறைய கேள்விகள் கேட்டப்ப சொல்லிருக்காரு இன்னும் சொல்ல போனா இந்த கரூர் துயர சம்பவத்தில் முதல்வர் அவர்களின் நடவடிக்கை ரொம்ப நிதானமாக அவரது நீண்ட அரசியல் நிறுவனத்தை காமிக்குது என்னதான் தன் கையில் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் நண்பர் திருமாவளவன் போன்றவர்கள் இன்னும் பத்திரிகை துறையைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அவர் திரு விஜய் அவர்களை கைது செய்ய சொல்ல வேண்டும் என்று சொன்னது போது கூட அவர் எல்லாம் எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை நிதானமாக தான் அதை கையாடுகிறார் கையாளுகிறார் உண்மை ஏன்னா இன்றைக்கு கூட அவருடைய அறிக்கையை நானும் பார்த்தேன் அதுலேயுமே அவர் யாரையும் குற்றம் சொல்லணுங்கிறது இல்லை வருங்காலத்தில் இது போன்ற ஒன்று நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பொறுப்புணர் தான் அதுல தெரியுது அதனால எனக்கு என்னமோ முதல்வர் அவர்களுக்கு திரு விஜய் அவர்களையோ மற்றவர்களையோ கைது செய்துதான் இதுல பழி தெரியல எண்ணம் திரு ஆனந்த் அவர்கள் அவர் அந்த பயன்பெறனா அவர் கூட நிர்மல் குமார் ஈவன் ஆதவ் அர்ஜுனா அவர் ட்விட்டர் போட்டு அவர் எடுத்தது இதெல்லாம் அவங்களுடைய பொறுப்பற்ற தன்மையை தான் காமிக்குது திரு அதை இருக்கட்டும் அவங்க கோர்ட்ல அவங்க வழக்கறிஞர்கள் வெளியில் பேசியது எல்லாமே உண்மையிலேயே அதை பார்க்குறப்ப நிச்சயம் எப்படி உயர் நீதிமன்றம் எல்லாம் ஏத்துக்கணும் தெரில ஏன்னா கொடிய மரணங்கள் நடந்திருக்கு இதுல யாருமே பொறுப்பேற்க முடியாதுன்னா அவர்கள் மேல குற்றச்சாட்டுகளை கொலை செய்தாலும் இல்லை கவனக்குறைவால தான் எல்லாருமே சொல்றோம் எல்லாருக்கும் தெரியும் யாரோ ஒரு சிலர் வந்து தவறாக பேசுகிறாங்களே தவிர இது சதி பண்ணியிருக்காங்க அதில் சதிக்கே வேலை இல்லை இது வந்து அப்படி சொன்னால் விதியோட சதி தான் அதான் நண்பர் எனது நிறைய நண்பர் அண்ணாமலை இந்த கரூர் துயர சம்பவத்தில் அவர் பேசியது கூட எனக்கு வருத்தம் அளிக்கிறது உறுதியாக அவர்கிட்ட நான் சொல்லுவேன் நான் பேசல ரெண்டு மணி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதனால் நான் கோல்டு சோறு துரோட்டு காஃப்லாம் இருந்ததுனால நான் அவர்கிட்ட பேச முடியல அவரிடமே நான் சொல்லுவேன் ஆனா அவருடைய ஸ்டேச்சருக்கு இவர் இப்படி எல்லாம் பேசுறது எனக்குவே ஒரு நண்பரா வரது பழகிருச்சு பாருங்க தெரிஞ்சது அவர் விஜய் தான்ங்க ஒருத்தரே என்ன சொல்லலாம் நான் அவர் தந்தையெல்லாம் எனக்கு நல்ல நண்பர் அவங்க அம்மா எங்களோட வாக்கிங் மேட்டு அதெல்லாம் அப்படிலாம் விஜய் அவர்களை யாரும் மத ரீதியாக பார்த்ததாகவோ எனக்கு தெரியவில்லை தெரிஞ்சது தான் விஜய் அவர் ஜோசப் விஜயா தான் இருந்தால் தான் என்ன தவறு இருக்கு அதனால தமிழ்நாட்டில் மதம் ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் எல்லோரையும் பார்ப்பார்கள் புரட்சித் தலைவர் எப்படி பார்க்கப்பட்டார் என்று தெரியும் புரட்சித் தலைவர் மக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் என்று தெரியும் அம்மா அவர்களை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் என்பது தெரியும் அதுபோல திரைத்துறையில் உள்ள ரஜினிகாந்த் வேற மாநிலத்தை சேர்ந்தவர் தான் உச்சபட்ச நடிகராக இருந்தார் அதனால தமிழ்நாட்டு மக்கள் வந்தவரை வாழ வைக்கின்ற மாநிலம் இங்கே ஜாதி மதத்தை எல்லாம் யாரும் பார்ப்பதில்லை அது ஹெச் ராஜா அப்படி பார்த்தார்னா அது அவர்கிட்ட தான் ஏதோ கோலா இருக்கணும்னு பார்க்கணுமே தவிர அவர் பார்வையில தான் கோலா இருக்கணுமே தவிர தமிழ்நாட்டு மக்கள் பார்வையில் அந்த மாதிரி கோலாடல இல்லை அதுதான் சொன்னால் அவருடைய தான் அதை காமிக்கிறதே தவிர மற்றபடி அதை முதல்வர் பெருதன்மே எடுத்துகிட்டு போயிட்டார் அதை பார்த்ததும் நண்பர் திருமாவளவன் எவ்வளவு பேசக்கூடியவர் இல்லை அவரே வந்து வலியவர்களுக்கு ஒரு நீதி எளியவர்களுக்கு ஒரு நிதியாங்கிற அளவுக்கு கூட முதல்வர்கள் அதில் ரொம்ப நிதானமாக இருந்திருக்கிறார் நிறைய பத்திரிகையாளர்கள் அவருக்கு ப்ரெஷர் கொடுத்தப்பயும் சரி இன்னும் நீதிமன்றமே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்டப்ப கூட அது இன்னுமே அவர் நேற்று நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு பிறகு உடனே போய் கைது செய்திருக்கலாம் அது மாதிரி அவர் ஆனந்தா இருக்கட்டும் நிர்மல் குமாரா இருக்கட்டும் அவங்க எங்க இருக்காங்க காவல்துறைக்கு தெரியாத என்ன இருந்தாலும் அவங்க சுப்ரீம் கோர்ட்ல கூட போய் பெயில் கூட அவங்க பெருந்தன்மையாக இருப்பதாகத்தான் நான் எனக்கு தெரியுது இது ஆட்சிக்கு ஆதரவா பேசல நமது அரசாங்கம் நாம பிடிக்குதோ இல்லையா தமிழ்நாட்டின் அரசாங்கம் இதில் சரியாக செயல்படுவதாக தான் இன்னொன்னு காவல்துறை சரியாக செயல்படுவதாகவும் இன்னும் சில பேர் சொல்றாங்க அண்ணன் பழனிச்சாமி சொல்லுது அவங்க மூத்த ஐஏஎஸ் அதிகாரி அவங்க திருமதியா ஐஏ அமுதா அவர்கள்லாம் இதுல அவங்க ரெப்பூட்டட் ஆபிசர் எல்லாருக்கும் தெரியும் அவங்க இதுல வந்து உட்கார்ந்து விளக்கம் கொடுக்கறாங்கன்னா எந்த தவறு தான் அவங்க வந்து உட்கார்ந்து பேசுறாங்க அது மாதிரி அவர் அடிஷனல் டிஜிபி டேவிட்சன் அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும் அவர்கள் எல்லா எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அவர்கள் வந்து முக்கியமான பொறுப்பில் தான் இருப்பாங்க எப்படி அவர் பழைய ஹெல்த் செக்ரட்டரி ராதாகிருஷ்ணன் அவர்களோ அதுபோல் அவர்கள் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் ஆட்சிகள் மாறினாலும் அவர்கள் வந்து சிறந்த நிர்வாகிகள் என்பதால் நல்ல ஆபீசர்ஸ்னால எல்லா அரசாங்கத்திலையும் அவர்கள் முக்கிய பதவியில் இருப்பாங்க மாதிரி திருமதி அமுதா ஐஏஎஸ் அவர்கள் ஒரு சிறந்த அதிகாரி நேர்மையான அதிகாரி அவர் பிஎம்ஓவில் கூட இருந்துட்டு வந்தவங்க தான் அவர்கள்லாம் இதில் வந்து ஏதோ காவல்துறை ச பக்கம் ஏதாவது தவறோ இல்லை அரசாங்க பக்கமும் தவிர அவங்க வந்து யார் அவர்களை அழுத்தம் கொடுத்தாலும் அவர் வந்து உட்காந்துலாம் அந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பெலாம் நடத்த மாட்டாங்க அது இது தவறுமே நடக்கலைங்க எங்கேயுமே தவறு இல்லை அது கூட்ட நெரிசலில் அவர்லாம் டீஹைட்ரேஷன் ஆகி மயக்கப்பட்டு குழந்தைகளும் பெண்களும் நண்பர்களும் அங்கே வந்து மிதிப்பட்டு இறந்திருக்காங்க அதான் வயிற்று சில இருக்கே தவிர இதுக்கு யாரையும் போய் நம்ம குற்றம் சொல்வதுனால அது சரியாக இருக்காது அதனால் இதில் வந்து தாமக்காவையும் நாம் குற்றம் சொல்ல முடியாதாங்க தார்மீக பொறுப்பேற்றிருக்கணுங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்போம் அதுபோல் அரசாங்கம் இதில் சரியாக தான் டே ஒன்லேருந்து செயல்பட்டு வராங்க இன்னும் சொல்ல போனால் முதல்வருக்கு யாரையும் கைது செய்ய வேண்டிங்கிற எண்ணமே இல்லை ஏன்னா கோர்ட் நாளைக்கு கேட்டுட்டா என்ன பண்ணுறதுக்காக தான் அந்த ரெண்டு மாவட்ட செயலாளர்களையும் அவர்கள் கைது செய்திருப்பதாக தான் நினைக்கிறேன் ஏன்னா கைது செய்வதால் இதில் வந்து பெரிய தேர்வு வந்துடக்கூடாது ஏன்னா அவர்களோட இன்டென்ஷனெல்லாம் அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க ஆர்வ கோளாக இருந்தால் அதெல்லாம் காரணம் இன்னும் வருங்காலத்தில் அந்த கட்சியாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரியான நடைமுறைகளை பயன்படுத்தி இது நிகழ்ச்சிகள் இது போன்ற மரணங்கள் யாருக்கும் மாவட்டத்துல மட்டும் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது அப்படின்ற மாதிரி அது அதுதான் ஒரு தவறான அவங்க வந்து பயத்துல பேசுறாங்க பழி பழிவந்துருமோங்கிற அதனால் வந்து அப்படி தவறாக சொல்கிறாங்க நல்ல வேலை எல்லா இடத்துலையுமே காயங்கள் ஏற்பட்டிருக்கு நிறைய இடங்கள்ல மூர்ச்சி ஆகியிருக்காங்க எல்லா இடத்துலையும் காவல்துறையிலேருந்து லிஸ்ட்டே கொடுத்தாங்க விழுப்புரம் மாநாட்டிலேருந்து மதுரை மாநாடு மற்ற திருச்சி அரியலூர் இந்த மாதிரி திருவாரூர் நாகப்பட்டினத்துலாம் எத்தனை பேர் வந்து இதில் காயப்பட்டாங்கெலாம் கொடுத்துருக்காங்க நல்ல வேலை தெய்வாதிட்டமா அங்கெல்லாம் நடக்கலை அவ்வளோதான் அங்க நடந்துருந்தா யாரும் குறை சொல்லிருக்க முடியும் இங்க கரூர்ல நடந்ததுனால முன்னாள் அமைச்சர் ஒருவர் குறை சொல்றாங்க இது அங்க நாமக்கல்ல நடந்திருந்தா யாரும் சொல்லிருக்க முடியும் இதெல்லாம் வந்து அவர்கள் அதான் சொல்றேன் அவர்கள் புதியவர்கள் அரசியலுக்கு புதியவர்கள் இதை துணிச்சலாக எதிர்கொள்ள வேண்டாம் நம்ம மடியில கன இல்லைங்கிறப்ப அவங்க துணிச்சலா எழுதி கொள்ளலாம் அதை இது போல திசை திருப்பது போல அவர்கள் பேசியது தான் நீதிமன்றம் அப்படி கடுமையான கட்டணங்களை தெரிவித்திருக்கிறார் தவிர அதை தாண்டி வேற ஒண்ணும் இல்லை எடப்பாடி அதிகாரிகள் பேட்டி கொடுக்கும்போது எதுக்கு அதிகாரிகள் பேட்டி கொடுக்குறாங்க அமைச்சர்கள் கேட்குறாங்க அப்படியா இல்லை அதிகாரிகள் வந்து தான் அதை ஹேண்டில் பண்ணவங்க அவங்க தான் அதனால் அவங்க இப்போ அவங்க அதெல்லாம் இல்லை செந்தில் பாலாஜி உட்காந்து தான் கிளியராக இன்றைக்கி பேட்டி கொடுத்தது கூட நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன் ஏன்னா எங்கள் கட்சியில் இருந்தவர் தான் எனக்கு பழைய நண்பர் தான் இப்போ அவர் திமுகவில் இருக்கார் அதுக்காக நம்ம வந்து அவரை கால் புரட்சியோடு பார்க்கக்கூடாது அவங்க எனக்கு எனக்கு நல்ல பழக்கம் ரெண்டாயிரத்தி இருந்து எனக்கு நல்ல பழக்கம் தான் அவருக்கு இதே மாதிரி ஒரு குரூர புத்திலாம் இருக்கும்னு தெரியாது அரசியல் ரீதியாக அவர் அவர் வெற்றி பெறணுங்கிறதுக்காக அரசியல் ரீதியான முயற்சிகளை செய்வாரை தவிர இதே மாதிரி போய் அங்கே பண்ணி அவங்க ஊரில் பண்ணி அதனால என்னத்தை லாபம் அடைய அதெல்லாம் வந்து ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப அண்ணன் பழனிசாமி பேசுவது இப்படி தரம் தளம் போயிருக்காரு அப்படிங்கிறது தான் நமக்கெல்லாம் வர்ததே அளிக்கிறது ஆனால் பழனிசாமி அப்படிதான் இருப்பாருங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எஸ்பி மேன நம்ம கேக்குனோம் சொல்லி எல்லார் மேல நேரத்துல முதலூர் மேல துணை முதலமைச்சர் மேல அத்தனை அமைச்சர்கள் அந்த அந்த அரிஷல் டிஜிபி ஐஜி லேண்ட் ஆர்டர் இல்லை அங்கே யாரார் சம்மந்தப்படுத்துருக்காங்க அதில் வரைக்கும் அந்த ஐநூறு பேர் பாவம் காவலுக்கு இருந்தாங்களா அவங்க வரைக்குமே எடுத்துட்டா கூட ஹெச் ராஜாவுக்கு அதில் வந்து திருப்தி இருக்குமே நல்ல படித்தவர் பெரிய மனிதர் நல்ல நண்பர் எனக்கு ஏன் இப்படி பேசுறாரு இதனால ஒன்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ஒன்றும் மாற்றம் வரப்போகிறதில்ல இது மக்களுக்கு தெரியும் இதில் என்ன நடந்ததுன்னு தெரியும் இதில் எந்தவித சதியும் கிடையாது தாவேக்காவுக்கும் எந்த வித அது போன்ற எண்ணமுங்க தெரியாது யாருக்குமே தெரியாது அதுக்கு இருந்த காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும் யாருக்குமே அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும் அப்படி ஒரு துர்சம்பவம் நடக்குன்னு யாருக்குமே இது இல்லை இது வந்து ஏதோ ஒரு விபத்து தான் அதான் நான் அன்றைக்கு சொல்கிறதா விபத்து இதில் என்ன தான் சிபிஐயில் இன்டர்போல் விசாரணை நடந்தனாலும் அதான் வர முடியுமே தவிர இதில் ஒன்றும் வேறு எதுவும் வரப்போறது இல்லை இல்லை சிபிஐ என்ன முதலமைச்சராக சிபிஐக்கு ஆர்டர் போடலாம் இப்போ கோர்ட்டு வந்து எஸ்ஐடி போட்டிருக்கு அவர் கார்க்கு பற்றி நல்ல ஒப்பீடு நான் நான் நண்பர் அண்ணாமலையே இன்றைக்கி சொல்லியிருக்காரு நான் ஏதோ அவர் கொடுத்த பேட்டியோ இல்லை ஏதோ ஆங்கில தொலைக்காட்சி கொடுத்த பேட்டியோ பண்ணுறேன் அதனால் இதில் வந்து யாருமே தவறு செய்யவில்லை இது வி விதி செய்த சதினா எடுத்துக்கிட்டு போலாமே தவிர நம்ம சும்மா பேசுறது அது வந்து அரசியலில் உள்ளவர்களுக்கே நமக்கெல்லாம் அசிங்கமாக தெரியுது அவ்வளோதான் ஒரு இல்லை இதுவரைக்கும் நடந்தது விழுக்கிட்டு முதலமைச்சர் கிளியரன்ஸ் இருக்கேன் வருங்காலத்தில் இது போல இல்லாம நம்ம எல்லா கட்சிகளும் சேர்ந்து இதுக்கு ஒரு சரியான திட்டமிடல் செய்வோன்னு தான் சொல்லியிருக்காரு அது திரும்ப திரும்ப இதையே பேசிகிட்டு இருக்க வேணான்னு நினைக்கிறேன் நான் நான் தான் அன்றைக்கி சொன்னேன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எடப்பாடியை தவிர யார் ராமசாமியா இருந்தாலும் சரி குப்புசாமியா இருந்தாலும் சரி எனக்கு ஒன்றும் கிடையாது எனக்கு அதிமுக மேலே எந்த விரோதமும் கிடையாது எனக்கு என்டிஏ கூட்டணியில் நாங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருந்தோம் அங்கே எந்த ராமசாமியோ குப்புசாமி இவர் சொல்றார்ல கிளைச் செயலாளர் கூட வரலான்னு அங்கே பொதுச் செயலாளர் பதவிக்கு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலையும் யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியெல்லாம் இருந்தது அந்த அடிப்படை சட்டத்தையே மாற்றி பத்து மாவட்ட செயலர்கள் ஆதரவு அளிக்கணும் பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமுறையணும் இதற்கு முன்பு ஐந்து ஆண்டுகளோ அவர்கள் வந்து தலைமை கழக நிர்வாகம் இருந்துட்டு யாருமே நிற்க முடியாத மாதிரி இவர் தான் புரட்சியாளர் இருக்கிற மாதிரி அவர் ஹைவேஸ் மினிஸ்டர் இருந்தப்ப டெண்டர்லலாம் பண்ணுற மாதிரி இதுலேயும் ஒரு டெண்டர் ஸ்டைலில் வந்து இதில் பயிலாகவே மாற்றிருக்காரு அதனால் இப்போ அதிமுகங்கிற கட்சி இல்லை இது எடப்பா இடிஎம்கே தான் இருக்குது அதனால் அந்த இடிஎம்கேல இருக்கிறவங்களில் இவரை தவிர வேறு யாரோ குப்புசாமி ராமசாமியாக இருந்தாலும் சரி எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை எங்களுக்கு வந்து அம்மாவுடைய கட்சி இன்றைக்கு மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி வரணுங்கிறது இல்லை ஆனால் எடப்பாடி பழனிசாமி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு இது நிச்சயம் வாய்ப்பே இல்லை அது இந்த இப்போ நான் இங்கே இந்த நாள அவரை அவர் அடிக்கிற கூத்தெல்லாம் எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க நாங்க சார் இந்த நேரத்தில் இந்த கூட்டணி பத்தி டிசம்பர்ல தான் சார் அதை பத்தி முடிவெடுப்போம் நாங்க எங்க கட்சி தேர்தலுக்கு தயார்படுத்துவதற்கான வேலைகள்லாம் இருக்கும்